வணக்கம். நான் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை விளக்கெல்லாம் நைட்டே விளக்கி வச்சுட்டு படுத்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் தொடச்சி துண்ணூறுலாம் வெகு வெள்ளை துண்ணூறு போட்டு எல்லாம் தொடச்சி பாருங்கள், விளக்கெல்லாம் அழகாக பளிச்சுன்னு ஆயிடுச்சு. வெள்ளை துண்ணூறு போட்டு எல்லாம் தொடச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் அரிசி, துவரம் பருப்பு லைட்டாக போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் போடணும். நான் வந்து இப்படி மஞ்சள் போட்டுப்பேன். மஞ்சள் போட்டு குங்குமம் லைட்டாக குங்குமம் போட்டுப்பேன். இப்போ வந்து அரிசி, பருப்பு, குங்குமம், மஞ்சள் போட்டு வச்சுருக்கேன். இப்போ விளக்குக்கு குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு வந்துடலாம். மஞ்சள் வச்சுட்டேன் விளக்குக்கு. எப்படி வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. பொட்டு வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், பொட்டு வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். கரெக்டாக பண்ணியிருக்கேன் நான். இப்போ வந்து இதில் பூவெல்லாம் வைக்கணும். ஏ இதுக்கப்புறம் பாப்பா குளிக்க வச்சுட்டு தான் வைக்கணும் விளக்கேற்றும் போது. ஓகே, thank you. எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்லுங்கள். நான் இதை வந்து பூவெல்லாம் வச்சு அது பக்கம் திரி போட்டு விளக்கேற்றணும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து விளக்குக்கு பூ வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிட்டேன், திரி போட்டுட்டேன், எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். பாப்பா குளிச்சிட்ருக்கா, வந்து விளக்கேற்றுனானா சரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு வச்சதை நான் சொல்லலை உங்கள்கிட்ட. கிராம்பு வச்சுருக்கேன், பச்சை கற்பூரம் வச்சுருக்கிறேன். சரிங்களா? ஓகே, எப்படி இருக்குது நான் விளக்கு ரெடி பண்ணது எப்படி இருக்குது என்னென்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். கமெண்டில் லைக் பண்ணுங்கள். ஓகே, thank you நண்பர்களே.